Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் டிக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேக்கெட்டு இது பன்னீர். இதை வந்து இப்படி குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிடணும். இன்னும் பெருசாக வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த சைஸு கட் பண்ணுறேன். இதை பாருங்கள், இதையும் கூட நான் ரெண்டாக கட் பண்ணிடுவேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கட் பண்ணியாச்சு சின்ன சின்ன பீஸாக. இப்போ இதை நம்ம குட்டி குட்டி பீஸாக நறுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், காரத்துக்கு இந்த பாருங்க நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். இது வந்து மல்லித்தூள், அரைச்ச மல்லித்தூள். இது வந்து பெப்பர், அதாவது மிளகுத்தூள் கொஞ்சம். இவ்வளதும் போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் போடணும். நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டால் போதும். இது வந்து தனி மிளகாத்தூள். இப்போ இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். இது வந்து கரம் மசாலா பொடி இருக்குது, கொஞ்சம் போட்டால் போதும் வாசத்துக்கு. இதெல்லாம் போட்டுட்டு இதோட தேவைக்கு ஏற்ப உப்பு போட்டு பெரட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான எல்லா மசாலா தூளும் போட்டேன். உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக போட்டால் போதும். இதை அப்படியே நல்லா பெரட்டி வச்சுட்டு ஃப்ரை பேனில் வச்சு வறுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம பெரட்டி கொஞ்சம் நேரம் வைப்போம். ரொம்ப நேரம் ஊறணுங்கிறது இல்லை, பெரட்டிட்டு ஒரு கால் மணி நேரம் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வறுப்போம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணும்னா இதோட வெங்காயம், அந்த குடமிளகா, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வேண்டாம், அதனால பன்னீர் மட்டும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போட்டு மசாலையெல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சு. இதோ இப்போ ஃப்ரை பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் நல்லா நமக்கு வந்து இப்படி வறுக்கிற அளவுக்கு, வேகிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் போடல, ரீஃபைண்ட் ஆயில் தான் போட்டிருக்கோம். இப்போ இதில் நம்ம அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு வறுத்து எடுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒன் சைடு வேக விட்டுருக்கோம். அந்த பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி போட்டாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்கா, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது வேகட்டும். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும், பொறுமையாக வேக வைக்கணும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பன்னீர் டிக்கா ரெடி. சூப்பராக இருக்கும். நல்லா நிறையவே சாதம் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.